ஹலோ பார்ட்னர்ஸ், ரீசெண்டாக நாலு பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ், அதாவது canara_bank, indianbank, இந்த மாதிரி பேங்க்ஸ்லாம் சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு கோடியை வந்து டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. அதில் எந்தெந்த பேங்க்ஸ் வருது உள்ளார அப்படின்னு பார்த்தீங்கன்னா, indianbank இவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியும், இதே மாதிரி canara_bank வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு கோடியும் கொடுத்துருக்காங்க. bankofindia தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடியும், மும்பையில் இருக்கிற eximbank அப்படிங்கிற பேங்க் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் financial year twenty three twenty ஃபோருக்கான டிவிடெண்டாக government கிட்ட கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா பேங்க்ஸ்லேயும் வந்து கவர்மெண்ட்டோட பங்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு canara_bankஐ பார்த்தோம்னா இதில் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா president of India sixty two percent ஸ்டேக்கை இவங்க தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து எல்ஐசி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த நாலு பேங்க்ஸ்லையும் இவங்க தான் வந்து டாமினேட் பண்ணுறாங்க. ரீசெண்டாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பாண்ட் ஒன்று இஷ்யூ பண்ணியிருந்தாங்க, ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக. ஸோ புதன்கிழமை இன்னைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் ரைஸ் பண்ணணுன்ட்டு இஷ்யூ பண்ண பாண்டில் டென் தௌசண்ட் க்ரோர் ரைஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த பாண்டோட நேம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டு. இந்த பாண்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது கூப்பன் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven point three six percentage. இதோட டெனர் பார்த்தீங்கன்னா fifteen years. Yearly seven point three six பர்சன்டேஜுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிடும். இந்த எஸ்பிஐயோட பாண்ட் இஷ்யூ பண்ணது வந்து three point six times over subscribe ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் இது மூலயமா பதினெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி வந்து ரிசீவ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் ஓவராலாக பார்ட்டிசிபேட் பண்ண இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி இன்வெஸ்டர்ஸ். இதில் வந்து P F, pension funds, insurance companies, mutual fund companies, அப்புறம் பிஸ்னஸஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது மூலியமா sbi பேங்கோட டோட்டல் லாங் டேர்ம் பாண்டோட அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் எவ்வளோவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடியா இருக்கு. பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஷேர் இன்னைக்கு எவ்வளோல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா கம்மியாகி எட்நூத்தம்பது ரூபால க்ளோஸ் ஆயிருந்துச்சு. Next update, doctor Reddy laboratories அப்படிங்கிற ஷேர் நமக்கு ஆல்ரெடி முன்னாடியே தெரியும். அந்த ஷேர் வந்து ரீசெண்டாக வந்து டிவிடெண்டாக நாற்பது ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட ரெக்கார்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாறு. ஜூலை பதினாறுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஃபார்ட்டி ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஷேரை எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபால ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலுல இருக்கு, நூற்றி எட்டு பாயிண்ட் கம்மியாயிருக்கு. sensex நானூற்றி இருபத்தொரு பாயிண்ட் வந்து கம்மியாயிருக்கு. கோல்டு லெவன் பாயிண்ட்ஸ் வந்து ஏறி இருக்கு. இன்னைக்கு உண்டான அப்டேட்ஸ் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.